Hi, this is Sabarna vlogs. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி சமோசா செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Sabarna vlogs. இது வந்து நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப வந்து மணிலாம் தேவைப்படாது. வெ வெறும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு கப் மைதா சேர்த்துக்கலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டுருவாங்களாப்பா? ஆ, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டுருவாங்க.
அதோட கொஞ்சோண்டு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊறணும். இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறியாச்சு. இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து சமோசா ஒட்டுறதுக்கு தேவையான பேஸ்ட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சிக்கிட்டால் தான் நம்ம வந்து சமோசா வந்து ஒட்டுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பேஸ்ட்டு பதத்தில் வந்து நல்லா கரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து மாவை வந்து நல்லா ஷீட்டு மாதிரி தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி கட்டையிலையோ வச்சு நல்லா இது போல் நல்லா வந்து ஷீட் மாதிரி நல்லா தேய்ச்சிக்கணும். இப்போ வந்து ஓரங்களை வந்து நம்ம கத்தியோ அப்படி இல்லைன்னா ஸ்பூனில் பின்னாடி பக்கமாக வச்சு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஷீட் மாதிரி வரணும். அதனால் வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா இது போல் ஓரங்கள்லாம் நல்லா கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு ஷீட்டாக போட்டுக்கலாம்.
இது போல் எல்லா மாவையும் நல்லா தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து தேய்ச்சி வச்சுருக்கிறது வந்து நல்லா மெலிசாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து சின்ன பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து உப்பு, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். அடுத்தது மல்லித்தூள், அடுத்தது மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஷீட்டில் வந்து நம்ம வந்து மைதா மாவை தடவி நான் ஃபோல்டு பண்ணுற மாதிரி நீங்களும் ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
இது மாதிரி பண்ணிக்கலாம்.
இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடு ஃபோல்டு பண்ணுறதுக்கு. நல்லா இது மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு ஏ உள்ளார ஸ்டஃபிங் வச்சு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா நம்ம சூப்பரான சமோசா ரெடி.
எடுத்தோன்னே தொப்புன்னு கொண்டு.
இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.